முத்துவும் மீனாவும் பிரிய போறாங்க. சிட்டி வந்து மீனா மேல செம்ம கோவத்துல இருக்கிறான். இவளை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், அவன் புருஷன் கூட வாழ விடாம பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய நிறைய விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான். முத்துவையும் மீனாவும் பிரிக்கிறதுக்கு வந்து சத்யாவை யூஸ் பண்ணிக்கிறான். சத்யா வந்து நல்லா ட்ரிகர் பண்ணி போய் இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து போட்டு கொடுக்குறான். ரொம்ப வந்து ஏத்தி ஏத்தி விடுறான். இதுமாரி நீ இவ்வளோ சம்பாதிக்கிறடா, அப்புறம் எதுக்குடா வந்து அந்த முத்துக்கு நீ பயப்படணும், உங்க அக்காவை வந்து வீட்டுக்கே கூட்டு வந்துருங்க, உங்க அக்காவை வந்து வேற ஒருத்தனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, இந்த டிரைவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவருடைய வாழ்க்கையே வீணா போகுது, அதுவும் இல்லாத அவன் சரியான குடிகாரனா இருக்கான், ரவுடியா இருக்கான், எதுக்குடா இவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த அக்கா, நீ நீ கூட்டு வந்துரு சத்யா, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கான் சத்யா கிட்ட. சத்யாவும் லூசுத்தனமா போய் முத்து கிட்ட அவன் ஷெட்டிலேயே சண்டை போடுறான். அவன் ட்ரெஸ் எல்லாம் இழுத்து சண்டை போடுறான். எங்க அக்காவை விடியா, என்ன நீ எங்க அக்காவை வந்து ரொம்ப கேள்விலாம் கேட்டுட்டு இருக்க, எங்க அக்காவை ஏத்தி விட்டு சிட்டியை போய் கேள்வி கேட்க வச்சிருக்க, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்லாம் வந்து முத்துவை பார்த்து கேள்வி கேட்கறான். உடனே முத்து சொல்றாரு, நீ பண்ண வேலையை வந்து நான் சொன்னேன்னா உங்க அக்கா உன்னை என்ன பண்ணுவானே தெரியாது, போடா உன் வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. உடனே சிட்டி வந்து முத்துவை போட்டு அடிச்சு புட்டான். முத்துவும் வந்து சிட்டியை போட்டு பயங்கரமா அடி அடின்னு அடிச்சு இந்த வாட்டி ரெண்டு காலையும் உடச்சு போயிட்டாரு. இந்த வாட்டி மீனாக்கு வந்து செம்ம கோவம் வந்துருச்சு. போய் செம்ம சண்டை போடுறாங்க முத்துவை. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க யார் என் தம்பி அடிக்கிறதுக்கு அப்படின்லாம் வந்து ரொம்ப சண்டை போடுறாங்க. முத்து வந்து அப்ப வந்து சரி உண்மையை சொல்லிடலாம், இதுக்கு மேல உண்மையை சொல்லாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்னு வராங்க. ஆனா நம்ம மீனா வந்து ரொம்ப கோவப்பட்டு, நீ என் புருஷனா இருக்கிறதுனால தானே என் தம்பியை போட்டு இப்படி அடிச்ச, நீ தானே நீ கட்டின தாலி இருந்தா உன் தாலியை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து கட்டின தாலியை கழட்டி முத்து மூஞ்சிலே வீசி தூக்கி போட்டுறாங்க. முத்து வந்து மனசு உடஞ்சி போயிட்டாரு. வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. சிட்டி வந்து முத்துவை வாழவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான்லாம் பண்றான். பார்க்கலாம் எவ்வளவு சுவாரஸ்யமா இதுக்கு மேல சிறகடிக்க ஆசை சீரியல் போக போகுது. இதுக்கு மேல வந்து பயங்கர சுவாரஸ்யமா போக போகுது. நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.